Hi friends, welcome to Rathi vlog. இன்றைக்கி சண்டே மார்னிங் எங்கே கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா புட்லூர் அங்காளம்மன் கோயிலுக்கு தான். ஸோ நாங்கள் எப்போவுமே புட்லூர் போகிறதா இருந்தால் ட்ரெயினில் போவோம். ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னா பைக்கில் போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஸோ இந்த கோயிலை பற்றி ஒரு சில விஷயங்கள் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். திருமணம் மற்றும் குழந்தை பாக்கியம் வேண்டுவோர் கோயிலை வந்து நீராடி விட்டு ஈரத்துணியுடன் அம்மனை வணங்கி பிரகாரத்தை வந்து பதினோரு முறை சுற்றி வரணுமா. ஸோ இந்த மாதிரி வந்து ஒம்பது வாரம் வந்து நம்ம செஞ்சால் நம்மளோட பிரார்த்தனை வந்து நிறைவேறும்னு சொல்கிறாங்க. ஸோ நம்பி இந்த கோயிலுக்கு போகிறவங்களுக்கு பில்லி, சூனியம், தோஷங்கள், கண்டிசி இதெல்லாம் வந்து நீங்கிடும்ன்றாங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மனசார வேண்டுதலை வேண்டிட்டு ஒரு எலுமிச்சை பழம் வாங்கிட்டு சன்னதிக்குள்ளே போகும்போது அம்மனோட பாதத்தில் அந்த எலுமிச்சை பழம் வைத்துட்டு நம்ம வந்து ஷால், சுடிதார் போட்டிருந்தா ஷாலு, இல்லை சாரி கட்டியிருந்தா முந்தானி, மண் நம்ம வந்து மண்டிட்டு அந்த முந்தானியை நீட்டினோன்னா அந்த பாதத்துலேருந்து பழம் வந்து விழும். ஸோ அதுக்கப்புறம் டைமிங் பார்த்தீங்கன்னா செவ்வாய், வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை வந்து காலைல ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரைக்கும் ஓப்பனில் இருப்பாங்க. மற்ற நாட்களில் வந்து காலையில் ஆறரை மணிக்கு ஓப்பன் பண்ணாங்கன்னா மதியம் ஒரு மணிக்கெலாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் மூணு மணிக்கு ஸ்டா ஓப்பன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நைட் எட்டு மணிக்கெலாம் மூடிடுவாங்க. ஸோ இன்றைக்கின்னு பார்த்து சுபமுகூர்த்த நாள்னால செம்ம கூட்டமாக இருந்தது. ஏன்னா மேரேஜ் அண்ட் வந்து சீமந்தம் வந்து அங்கே பண்ணிட்டு இருந்தாங்க. இங்கே மண்டபம் ஒன்று இருக்குது. ஸோ அதனால வந்து டுவெண்ட்டி ருபீஸ் வேல தான் நாங்கள் போயிட்டு டக்குன்னு வந்துட்டோம் சாமி பார்த்துட்டு. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஸ்பெஷலாக தான் இருக்கும். எனக்கும் ரொம்ப ஸ்பெஷலு. ஏன்னா முன்னாடி வீடியோவில் சொல்லியிருப்பேன், எனக்கு ஒரு மைண்ட் அப்செட்டு இல்லை டென்ஷனு இல்லை ஒரு ஹாப்பினஸ்னாலும் கூட இந்த கோயிலுக்கு வந்தால் தான் எனக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ எனக்கு வந்து வேண்டுதலை வந்து நிறைவேறிச்சு. பட் அந்த வேண்டுதலை வந்து நிறைவேற்றுறதுக்கு தான் கொஞ்சம் டிலே ஆகிட்டுருக்கு. ஸோ அதுவும் கூடிய விரைவில் வந்து கண்டிப்பாக நிறைவேறிடும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து சீக்கிரமாக எழுந்துட்டேன். பட் இருந்தாலும் சாமியை பார்த்து தான் சாப்பிடணும் அப்படின்ட்டு ஒரு மைண்ட் செட்டில் இருந்தனால இப்போ சாமியும் பார்த்துட்டு வந்துட்டு நெக்ஸ்ட் வந்து டிஃபன் கடையில் போயிட்டு டிஃபன் சாப்பிட்டுலாம்னு சொல்லிட்டு வர வழியில் ஒரு கடையை கடையை பார்த்து நிறுத்திட்டோம். இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் ரதி விலாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.